ஒரு தடவை உதயநிதி ஸ்டாலின் சவால் விட்டார் நம்ம ஆளுநர் ஐயா ரவிக்கு அவர் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு என்ன மாதிரி மக்களை சந்தித்து எலெக்ஷனில் ஜெயிக்க சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு நாம் பதில் சவால் விட்டோம் நீ உன் மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு ஒரு டிஎன்பிசி குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி பார்ப்போம் ஆளுநர் மாதிரி ஐபிஎஸ் வேண்டாம் குரூப் ஃபோர் பாஸ் பண்ண இருக்கிறதுல அதுதான் ரொம்ப குறைச்சல் எத்தனை வருஷம் ஆனாலும் பாஸ் பண்ண முடியாது அப்படி சிலபஸ்ஸு இந்த பிஜேபி சிலபஸ்ஸு கொஞ்சம் ஐசிஎஸ்சி சிலபஸ் மாதிரி சிபிஎஸ்சி சிலபஸ் மாதிரி ரொம்ப கஷ்டமான சிலபஸ்ஸு உடைய இப்போ பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களை சந்திக்கும்போது பிஜேபி ரொம்ப வேகமாக இருக்கு நல்லா வேலை செய்கிறீங்க அப்படின்னு பாராட்டினார் அப்போ நான் சொன்னேன் இந்த நீதிமன்றத்தில் பிரமாணம் சொல்லுவாங்க நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி சொல்லிட்டாலே போதும் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு அதை இன்னொரு வார்த்தை சேர்த்து சொல்லுவாங்க உண்மையை தவிர வேறொன்றும் இல்லைன்னு அசர்ட்டிவாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க அது மாதிரி பிஜேபியில் எப்படின்னாயா எங்களுக்கு இருப்பதெல்லாம் வேலை அப்புறம் அடுத்த வரி வேலையை தவிர வேறொன்றுமே இல்லாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொன்னேன் அவர்கிட்ட அந்த மாதிரி பனிச்சுமை அதிகமாயிடும் திடீர் திடீர்னு வேலை வரும் அவர்கிட்ட மெதுவாக சொல்லி பார்த்தேன் நிறையா வேலை இருக்குது வர முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஏதோ மன்னிச்சிருவாருன்னு நினச்சேன் ஆனால் அவர் அந்தனராக இருக்கிறாரே தவிர ரொம்ப கொடுமையான அந்தனராக இருக்கிறார் அவர் மன்னிக்க இல்லை வந்தே தீரணும் அப்படி உங்களுக்கு விமானத்தில் டிக்கெட் எடுத்து கொடுக்குறேன் திரும்ப விமானத்தில் நீங்கள் இருணுமோ சொன்னார் சரி இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாரேன்றதுனால இரவோடு இரவாக நான் கிளம்பிங்க வந்து விட்டேன் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை எல்லாரும் சந்தித்ததில் ஒருவேளை நான் வராமல் போயிருந்தால் உங்களை எல்லாம் சந்திக்கிற பல பேரிடம் ஆசிகள் பெறுகிற நல்ல வாய்ப்பை நான் இழந்திருப்பேன் எனக்கு முன்னால சகோதரர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் மிக விரிவாக பேசியிருக்கிறார் நான் கொஞ்சம் நம்ம பாரம்பரியம் என்னன்னு இந்த தேசத்தோட சமூக பழக்கங்களை பற்றி எல்லாம் கொஞ்சம் பேசிவிட்டு அரசியலுக்கு வரலான்னு நினைக்கிறேன் நான் பேச போகிறது கான்டெம்ப்ரரி பாலிடிக்ஸ் இல்லை கான்டெம்ப்ளேட்டிவ் பாலிடிக்ஸ் நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு பாலிடிக்ஸ் நம்ம நாட்டில் வர்ண தர்மம் ரொம்ப செயல்பாட்டில் இருந்த ஒரு காலம் அப்பதான் பிராமணன் இருந்தது சத்திரியன் இருந்தது வைசியன் இருந்தது சூத்ரன் இருந்தது இது ஏதோ வடமொழி சம்பிரதாயம் தமிழுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை தமிழ் பண்பாடு என்பது வேறு அப்படிதான் இல்லை தொல்காப்பியத்திலேயே அந்தனர் அரசர் வணிகர் வேளாளர் என்று சமூகம் நாள் வகைப்படும் அப்படின்னு தொல்காப்பியர் பிரிச்சிருக்கார் அந்தனர் அரசர் வணிகர் வேளாளர் என்பது வைசியன் பிராமணன் சத்திரியன் சூத்ரன் என்கிற அந்த அதை தான் அப்படி சொல்லியிருக்கிறார் அதனால சமூகம் இயங்குவதற்கு ஒரு ஒரு காரணி இருந்தது அது சரியா தவறா அது நல்லது நடந்ததா சமூக அநீதி விளைந்ததா அந்த விவாதத்துக்குள்ள போக வேண்டாம் இன்றைக்கு அந்த வர்ண விவஸ்தா இன்றைக்கு இல்லை நான் சொன்னது பழைய காலகட்டம் ஏன் அப்படி உருவாச்சு நீங்க மேற்கத்திய நாடுகளுக்கும் நம்ம நாட்டுக்கும் அந்த சமுதாய அமைப்பில் நிறைய ஃபண்டமெண்டல் டிஃபரன்ஸ் இருக்கு மேற்கத்திய நாடுகள்லாம் ஒப்பந்த முறையில் உருவான சமுதாயங்கள் சோஷியல் கான்ட்ராக்ட் அங்கே ஒரு தனிநபருக்கும் அரசாங்கத்துக்கும் தான் தொடர்பு ஒரு தனி மனிதன் தனக்கான எல்லா உரிமைகளையும் அரசாங்கத்திடமிருந்து பெறுகிறான் ஒருபடி மேல சொன்னா ஒவ்வொரு குடிமகனும் உயிர் வாழ்கிற உரிமை கூட அரசன் கொடுக்கறது தான் அந்த லா ஆஃப் எமினன்ட் டொமைன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்க யாராவது வழக்கறிஞர் இருந்தீங்கன்னா அந்த கிரீக் ரோமன் அந்த ட்ரெடிஷன்ல தி லா ஆஃப் எமினன்ட் டொமைன் வரும் உயிர் வாழ்கிற உரிமையை கூட அரசன் கொடுக்கறதா இங்க நம்ம நாடு அப்படி இல்லை இங்க வந்து நம்ம சமுதாயம் என்பது ஒப்பந்த முறையில் உருவானதல்ல உறவின் முறையில் உருவான சமுதாயம் முறை சமுதாயம் சமுதாயந்தான் பாரத சமுதாயம் இங்க இண்டிவிஜுவலே இல்ல நம்ம நாட்டில் ஹெட்கவுண்ட் பண்ணி பாப்புலேஷனை பார்க்குறாங்கள நூற்றி நாற்பது கோடி ஒவ்வொருத்தராக என்றாங்க ஒவ்வொருத்தராக என்ன வேண்டிய அவசியம் இல்லை இந்தியன் சிஸ்டமே கலெக்ஷன் ஆஃப் தி கலெக்டிவ்ஸ் கலெக்ஷன் ஆஃப் தி இண்டிவிஜுவல்ஸ் இல்ல இந்திய இந்திய சமுதாயம் இந்திய சமுதாயமே கலெக்ஷன் ஆஃப் தி கலெக்டிவ்ஸ் ஏற்கனவே சேர்ந்திருக்கிற ஜாதியாக சம்பிரதாயமாக ஒரு பங்காளிகளாக தாயாதிகளாக சேர்ந்திருக்கிற ஒரு இனக்குழுவை கூட்டத்தை அதை ஒட்டுமொத்தமாக சேர்ப்பது தான் சமுதாய அமைப்புங்க இதை மேற்கத்திய நாடுகளால் புரிந்து கொள்ள முடியவில்லை பிரிட்டிஷ்காரனால் இதை தெரிஞ்சுக்க முடியல புரிஞ்சுக்க முடியல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் கொடுத்துருக்குங்க பிராமணனுக்கு என்ன வேலை சத்திரியனுக்கு என்ன வேலை வைஷ்யனுக்கு என்ன வேலை சூத்ரனுக்கு என்ன வேலை இப்படி கொடுக்கப்பட்டிருக்கு நாம இப்படி ஹரிசாண்டலா வச்சிருந்ததை வச்சான் பிராமணர் இவர் சத்ரியர் இவர் வைசியர் இவர் வச்சா யாருக்கு எந்த பிரச்சனையும் சமமா இருக்கு இவர் பிராமணர் இவர் சத்ரியர் இவர் வைசியர் இவர் வெர்டிகலா வருது அப்ப ஒருத்தர் மேல ஒருத்தர் கீழன்னு ஆகுது ஹரிசாண்டலா வச்சவங்க நம்ம முன்னோர்கள் வெர்டிகலா வச்சவன் பிரிட்டிஷ்காரன் பிரிட்டிஷ்காரன் வாழை பிடிச்சவன் திக்காக்காரன் அதனால அவனை வெர்டிக்கலா பார்த்து அவர் தலையில பிறந்தது பிராம புருஷ சூத்திரத்துல வர்ற ஒரு சின்ன சூத்திரத்தை வச்சுக்கிட்டு அதுலயும் அவர் இவ்வளவு விரிவால சொல்லல அதுக்கு வியாகியானம் பண்ணதே கருணாநிதி தான் நிறைய இது பாருங்களேன் இந்த இந்த இதெல்லாம் ப்ரோமோட் பண்றதே அவங்க தான் எந்த பிஜேபி காரணம் ஆர் எஸ் இது வரைக்கும் மனு நீதியை அச்சடிச்சு ஊர் ஊரா கொடுத்து மனுநீதி வாசிங்க மனு தான் இந்து தர்மம் மனுநீதியில தான் எல்லாருக்கும் நம்ம யாரும் எங்கேயும் மனுநீதியை புறமோட்டே பண்ணல லட்சக்கணக்கான மனு நீதி நம்ம அண்ணன் திருமாவளவன் தான் அவர் தான் மனுநீதி மனுநீதிக்கான ஏகபோக சேல்ஸே அவர் தான் நல்லவேளை மனு இல்லை காப்பி ரைட்டு கேட்கறதுக்கு அப்படி இவங்க வர்ண விவஸ்தாவில குற்றம் சொல்ல ஆரம்பிச்சாங்க வர்ண விவஸ்தா ஒழிக்கப்பட்டதுக்கு மிக முக்கிய காரணம் பிரிட்டிஷ் ஆட்சி தான் ஏன்னா வேதங்களுக்கு வேதிக் எஜுகேஷன் வேத பாடசாலைகளுக்காக இருந்த அந்த மன்னர் மானியம் ராயல் பர்ஸ் தி ராயல் பேட்டர்னேஜ் என்று சொல்வார்களே அதையெல்லாம் ஒழிச்சிட்டான் ராயல் பேட்டனேஜ் டு தேவதாசி சிஸ்டம் ராயல் பேட்டனேஜ் டு வேதிக் வேத பாடசாலை ராயல் பர்ஸ் டு அன்னதானம் அன்னதானத்தை ஒழிச்சாம் பிரிட்டிஷ்கார் அன்னதானம் பண்ணுறது தப்பு இல்லீகல்னு சொன்னாங்க இப்படி எல்லாம் ஒழிச்சதுனால ஒரு பெரிய மக்கள் கூட்டமே நிராதரவான ஒரு சூழலுக்கு வர ஆரம்பிச்சது அப்போதான் மெக்காலே கல்வி முறை உருவாச்சு இந்த மெக்காலே கல்வி திட்டம் ஏன் வந்ததுன்னா ஆட்சி பண்றவன் பிரிட்டிஷ்காரன் மக்கள் இந்தியர்கள் ஆட்சியாளனுக்கும் ஆட்சி செய்யப்படுவோம் பிட்வீன் தி ரூலிங் அண்ட் தி ரூல்டு மொழி பிரச்சனை இருக்கு அவன் சட்டம் நமக்கு புரியல அவனுடைய கல்வி கொள்கை நமக்கு புரியல அவனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு புரியல நாம பேசுறது அவனுக்கு புரியவில்லை அதனால தெர் வாஸ் ஏ நீட் ஆஃப் ஏ கிளாஸ் ஆஃப் இன்டர்பிரேட்டர்ஸ் டிரான்ஸ்லேட்டர்ஸ் தேவைப்பட்டாங்க அதுக்கு ஆங்கிலம் தெரிந்த கொஞ்சம் பேர் வேணும் அப்படிங்கிறத அந்த கல்வியோட முக்கியத்துவம் அப்போ பிரிட்டிஷில் ரெண்டு பாலிசி வந்தது ரெண்டு ஒப்பீனியன் ரெண்டுமே டாமினேட் ஒப்பீனியன் ஒரு ஒப்பீனியன் சொல்லிச்சு நீங்கள் இந்தியர்களுக்கு ஆங்கில கல்வி கொடுக்கணும்னு முடிவு செய்துட்டோம் அப்படி கொடுக்கணும்னு முடிவு செஞ்சால் இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே ஆங்கில கல்வி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஒப்பீனியன் ஒரு பாலிசி இன்னொரு பாலிசி எல்லாருக்கும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்து அந்த செலவெல்லாம் நம்ம ஈஸ்ட் இண்டியன் கம்பெனி ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை அவன் ஊரில் இருந்துட்டு போகிறான் நமக்கு தேவை கொஞ்சம் வக்கீல் கொஞ்சம் ஆஃபீஸரு கொஞ்சம் போலீஸ்காரன் கொஞ்சம் கிளர்க்கு தாசில்தார் இவ்வளோதான் ஆள் வேணும் அந்த வேலைக்கு இங்கிலீஷ் படித்தவங்க கொஞ்சம் பேரை நம்ம மட்டும் நம்ம கல்வி கொடுக்கலாம் ஸோ இங்கிலீஷ் ஃபார் ஆல் இங்கிலீஷ் ஃபார் சம் செலக்ட் பீப்புள் இதுதான் அந்த டிஃப்ரென்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு டிஃப்ரென்ஸு அன்னைக்கு இருந்த பொருளாதாரம் கல்விச் சூழல்லாம் காரணமாக கொஞ்சம் பேருக்கு மட்டும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தா போதும் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க அதனால் என்ன செஞ்சால் அப்போ இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் சென்னையில் பாம்பே கல்கத்தா இந்த மூணு பிரதான நகரங்களில் மாத்திரம்தான் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தான் யூனிவர்சிட்டிஸ் ஆரம்பித்தான் இந்தியாவில் முத முதல்ல யூனிவர்சிட்டி ஆக்ட் வந்து பல்கலைக்கழகம் ஆரம்பித்தது இந்த மூணு ஊரில் தான் எல்லாம் இல்லை திருநெல்வேலியில் யூனிவர்சிட்டி இல்லை இப்போல்லாம் எத்தனை யூனிவர்சிட்டி இருக்குது அப்போ எதுவுமே கிடையாது மூணே யூனிவர்சிட்டி சென்னை கல்கத்தா மும்பை அங்கே தான் இங்கிலீஷ் எஜுகேஷனை பூத்தினான் அப்போ இயற்கையாகவே பிராமண சமுதாயம் நகரம் சார்ந்த வாழ்க்கை முறையில் இருந்த ஒரு சமுதாயம் நகரங்களில் தான் ஆங்கில கல்வி அறிமுகம் ஆகுது அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க இயற்கையாக படிச்சிருப்பாங்க ஏற்கனவே வேத பாடசாலைக்கு இருந்த ராயல் பர்ஸ் போச்சு மன்னர் மானியம் போச்சு வேதம் படிக்கிறதெல்லாம் ஆங்கில அரசாங்கம் டிஸ்கரேஜ் பண்ணாங்க இந்த அடிப்படையே போட்டு உழுக்கி எடுத்துட்டான் அப்போ இவங்களுடைய லைவ்லிஹுட்டுக்காக ஆங்கிலம் படிக்க வேண்டிய அவசியம் உருவாச்சு அந்த ஆங்கிலத்தை படித்தாங்க நீங்கள் எல்லாம் பாருங்கள் சுவாமி விவேகானந்தரை ஏன் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சாங்க அவருக்கு இந்து தர்மத்தை பற்றி நன்றாக தெரியும் என்பது மிக முக்கிய காரணம் அற்புதமாக பேசுவார் என்பது அதை விட முக்கியமான காரணம் மிக அற்புதமாக ஆங்கிலத்தில் பேசுவார் என்பதுதான் பிரதானமான காரணம் ஆங்கிலம் பேச தெரிஞ்ச சன்னியாசிகள் அப்போ இல்லை அப்போ விவேகானந்தருக்கு மட்டும் எப்படி ஆங்கிலம் தெரிஞ்சது அவர் கல்கத்தால பிறந்தவர்களால் தெரிஞ்சது ஒருவேளை விவேகானந்தர் போபால்லேயோ இந்தூர்லேயோ எங்கள் ஊர் மதுரையிலேயோ பிறந்திருந்தார்னா எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல அவர் எப்படி இங்கிலீஷ் படிச்சிருப்பார் வாய்ப்பே இல்லை அப்படி ஒரு வாய்ப்பு பெரிய நகரங்களில் மாத்திரம் உருவான காரணத்தால் நிறைய பிராமணர்கள் ஆங்கிலம் படித்தாங்க ஆங்கிலம் படித்தோடனே என்ன செய்வாங்க இயற்கையாக வேலைக்கு சட்டம் படித்தா வக்கீலாக போவாங்க வக்கீலாக இருந்துட்டு ஜட்ஜாகுவாங்க அரசு அதிகாரியா போவாங்க குமார்த்தாவலா இருப்பாங்க இருப்பாங்க ரயில்வேல இருப்பாங்க இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த வேலை அப்பதான் பிரிட்டிஷ்கார் என்ன பண்ணான்னா ஒரு கமிட்டி போட்டு சென்னைக்கு அந்த கமிட்டி வந்துச்சு அலெக்சாண்டர்னு அந்த கமிட்டியில் வந்தார் அப்போது இருந்த அரசு பணிகளில் எவ்வளோ பேர் பிராமின் அப்படின்னு ஒரு லிஸ்ட் நேச்சுரலி என்னங்க நடக்கும் என்ன நடக்கும் ரெட்டியா இருங்க மதுரையும் தாண்டி நாற்பது கிலோமீட்டர் தள்ளி கிராமத்தில் எங்கள் தாத்தா பூட்ட முப்பாட்டெல்லாம் எழுந்திருப்பாங்க நாங்களாம் எங்கே இங்கிலீஷ் படிக்கிறது எந்த அரசு அரசு வேலைக்கு போகிறத ரொம்ப குறைச்சலாக நினச்ச காலகட்டம் அதெல்லாம் அரசு வேலைக்கு போகக்கூடாது விவசாயம் இருக்குது நம்ம மண் இருக்கும்போது எதுக்கு அடுத்தவங்ககிட்ட போய் கை கட்டி பிழைக்கிறோம்னு நினைச்ச காலம் அது எங்கள் மாமா ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை கிடச்சி அஞ்சு வருஷம் வேலை செஞ்சு எங்கள் பெரியப்பா பொண்ணு தர்றதுக்கு முன்னால் நீ கவர்மெண்ட் வேலையில் அடிமை உத்தியோகத்தை நீ ராஜினாமா பண்ணாதான்டா வேலை தருவேன்னு சொல்லி அவர் வேலை ரிசைர்மெண்ட் வந்து எங்க பெரியப்பா பொண்ணு அக்காவை கல்யாணம் பண்ணார் அவர் அரசு வேலையை அடிமை உத்தியோகம் நினைத்த காலம் பெருமிதமான காலம் அது அப்போ அந்த அலெக்சாண்டர் வந்து எடுத்த அந்த இன்டர்வியூல தொண்ணூத்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல பிராமின்ஸ் தான் இருக்காங்க அப்படியெல்லாம் சொல்லி உருவாக்கப்பட்டதான் நீதி கட்சி நீதி கட்சி நம்ம எல்லாம் புரிந்து கொள்வதற்காக சொல்றேன் நீதி கட்சி வந்து ஆங்கிலேயனுக்கு வாள் பிடிச்ச கட்சி இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்ன கட்சி ஒரு அடிமை கட்சி ஆனால் அது பிராமண எதிர்ப்பு கட்சி இல்லை ஆன்டி பிராமின் பார்ட்டி கிடையாது ஏன்னா அந்த செட்டியார் அவரே அவருடைய கூட வேலைக்கு வச்சிருந்தவங்களாம் பிராமின் தியாகராஜ் செட்டியார் நீதி கட்சியினுடைய பிதாமகர் வேத பாடசாலை நடத்தி கொண்டிருந்தார் என்பது பல பேருக்கு தெரியாது இதே சென்னையில் ஒவ்வொரு வருஷமும் அவர் ஐநூறு ஏழை பிராமண பெண்களுக்கு அந்த காலத்தில் திருமணம் செய்து வைப்பார் ஒவ்வொரு வருஷம் அதனால அவருக்கு பிராமின் ஹேட்ரட் இல்லை வேலை வாய்ப்புல இவங்க அதிகம் இருக்கிறாங்க மற்றவங்களுக்கும் பங்கு வேணும்ன்றது அவர் ஆரம்பிச்சது அதை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி பிராமண துவேஷமா வெறுப்பா பிராமண எதிர்ப்பு அரசியலை கொண்டு வந்ததுல திராவிடர் கழகம் நம்ம தாடி ஈவேரா அவர்கள் வந்த பிறகுதான் இந்த இந்த கொடுமை இந்த கூத்தெல்லாம் வந்துச்சு இதெல்லாம் பிராமண துவேஷ அரசியலாக மாற்றுறது இவங்க தான் வெள்ளக்கார மாத்திரம் அரசு வேலைகள்ல நான் பிராமணுக்கு இவ்வளவு பெர்சன்டேஜ் ஒரு சட்டம் அப்பே போட்டுதான்னா நீதி கட்சி தோன்றவர்கேஷனே இல்லை எல்லா எல்லா கவர்மெண்ட் வேலையிலும் தேர்ட்டி அப்படி வச்சுருந்தான்னு வச்சுக்கோங்க ரிசர்வேஷன் அமல்படுத்தி ஒரு கட்சியே உருவாயிருக்காது வெள்ளக்காரன் இதை திட்டம் போட்டு உருவாக்க ரிசர்வேஷன்லாம் கொடுக்கக்கூடாது இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கணும் இதை பெரிய துவேஷ அரசியலாக கொண்டு போகணுன்றதுனால அப்படி உருவாக்குனாங்க அதிலிருந்து தான் பெரிய ஒரு பிளவு உருவாச்சு எனக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியலை பிராமண எதிர்ப்பு அரசியலை மையமாக வைத்து இந்த ஒரு சித்தாந்த கருத்தியல் இருப்பதாக ஒரு போலி சித்திரத்தை காண்பிச்சுட்டு இது தவறு என்று சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன் இது தவறு என்று சொல்ல வந்திருக்கேன் எனக்கு ரொம்ப வேண்டிய ஒரு பிராமண சமூக நண்பர் நண்பர் சொல்லக்கூடாது எனக்கு ஒரு மூத்த அண்ணா போல அவர் அவர் ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட ஒரு தடவை சொன்னாரு எவ்ரி நான் பிராமின் இன் தமிழ்நாடு இஸ் அன் ஆன்டி பிராமின் அப்படின்னாரு எவ்ரி நான் பிராமின் இஸ் என் ஆயிண்டி பிராமின் தமிழ்நாட்டில் அப்படி தான் ஆகிப்போச்சு இவங்க பண்ண பிரச்சாரத்தில் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படி இல்லைன்னு சொன்னேன் நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க அரசியலை மாத்திரமே பார்த்துட்டு சொல்கிறீங்க என்னைக்குமே இந்த கடலில் நீரோட்டம் இருக்கும் நீரோட்டத்தில் ஒரு ஓவர் கரண்ட்டுன்னு ஒன்று இருக்கும் அண்டர் கரண்ட்டுன்னு ஒன்று இருக்கும் தமிழக அரசியலுடைய ஓவர் கரண்ட்டு தான் அது பிராமண எதிர்ப்பு அரசியல் தமிழ் சமூகத்தின் அண்டர் கரண்ட்டு இது பிராமணர்களை மதிக்கிற ஒரு சமுதாயம் தமிழ் சமுதாயம் ஆயிரக்கணக்கில் அந்த உதாரணங்கள் சொல்ல முடியும் ஆயிரக்கணக்கான உதாரணம் சொல்லணும் எங்கள் ஊரில் ஒரு விளக்கு பூஜை நடத்தினோம் பத்து வருஷத்துக்கு முன்னால் கிராமத்தில் பக்கத்தில் அது பெரும்பாலும் பட்டியல் சமூக மக்கள் இருக்கிற பகுதி அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரே திமுக தான் திமுக கூடி மாற்றம் தான் அந்த ஊர்லேயே வேறு கட்சி இல்லை விளக்கு பூஜை நம்ம ஆர்எஸ்எஸ் உள்ளே போகிறதுக்காக விளக்கு பூஜை மூலமாக போவோம் அப்படின்னு போனோம் சரி என்ன பண்ணலாம் நம்ம வந்து தமிழில் விளக்கு விளக்கு ஏற்றி மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு தமிழில் விளக்கு வழிபாடு செய்கிற சில பெண்கள்லாம் அழைச்சி வந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு ஆயிரத்தெட்டு விளக்கு பூஜை பெண்கள் நிறைய வந்துட்டாங்க ஆயிரம் தான் சொன்னோம் நானும் வந்து ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க பெண்கள் எல்லாம் வச்சு விளக்கு பூஜை ஆரம்பிக்கும் போது இவங்க விளக்கே போற்றின் பாட ஆரம்பிக்கிறாங்க நிறுத்து அப்படின்ட்டான் எங்களுக்கு என்ன இப்படி ஆரம்பிக்கிறப்போ இப்படி சகுனத்திலேயே சொல்கிறானே நிறுத்து ஏன் ஐயர்வல்லையா அப்படின்னு கேட்டான் ஐயர்வ ஏன்பா ஐயர் வந்து சமஸ்கிருதம் மந்திரம் சொல்லாம என்னங்க இப்ப விளக்கு பூஜை நடத்துறீங்க நீங்களா நீங்களா விளங்குவீங்களான்டா எங்களை விளக்கு பூஜைய ஐயர் வச்சு மந்திரம் சொல்லணும்னு சொன்னவே திமுக இவ எது தடங்கல் பண்ணிடுவானோன்னு அப்படியே நாங்க தமிழ்ல சொல்லி கொண்டு போனவன் பிஜேபி எப்படி பாருங்க சரி நமக்கு சந்தோஷம் இவனே அப்படி வந்தான ஊரில் எல்லாரையும் கேட்டோம் எல்லாருக்கும் ஆமாங்க ஐயர் வந்தால் தங்க நல்லாங்க ஐயர் வந்து பண்ணாங்க பூஜையே பண்ணணும் இன்னும் கொஞ்சம் நேரம் காத்திருப்பான் ஐயர் வர சொல்ல வேண்டாம் அந்த ஊரில் ஒரே ஒரு கோயில் ஐயர் நிறைய சாத்திட்டு நாலு மணிக்கே போயிட்டார் அர்ச்சகர் அந்த காலத்தில் செல்ஃபோன்லாம் இல்லை நான் சொல்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அப்புறம் நான்கு திக்கிலும் நான்கு பேரை வண்டி கொடுத்து அனுப்பிச்சு அர்ச்சகர் எங்கே இருந்தாலும் அவரை திக்கிட்டு வா அப்படின்னு ஆள் அனுப்பிச்சோம் ஏன்னா அவன் எங்கே போனாலும் தெரியாது எல்லா திக்குகளிலும் வண்டிகள் பறந்தன வாகனங்கள் போச்சு இளைஞர்களை அனுப்பிச்சுருந்தோம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி கழிச்சு ஒருத்தர் தூக்கிட்டு வந்தான் சாமி சாமியை தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு பின்னால் வச்சு அவருக்கு வயசாக இருப்பாள் நல்ல என்ன ஏண்டா அப்படி கஷ்டப்படுத்திருக்கீங்க கஷ்டமில்லை சாமி எங்களை காப்பாற்றுக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் வந்து பண்ணதுக்கு அப்புறம் தான் அத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் அந்த விளக்கு பூஜை நடந்தது என்பதை இங்கே நான் பதிவு செய்கிறேன் பாருங்க நீங்க அப்படிலாம் இல்லைன்னா ஏற்றுக்கொள்ளவே தயாரா இல்லை இதெல்லாம் அண்டர் கரண்ட்டு அவன் அந்த திமுக காரன் வச்சிருக்கிற அரசியலுக்கும் அவன் நடந்துக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை அவனுக்கு இதெல்லாம் தெரியாது அவனுக்கு